Hi students, welcome to Future Vision Study Center. நாம இப்போ பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா TNUSRB Sub Inspector of Police. Okay, Sub Inspector of Police அப்படின்ற தேர்வுக்கு இந்த தேர்வு வந்து விரைவில் வந்து அறிவிக்க போறாங்க. ஸோ அதுக்காக ஒரு TEST BATCH வந்து நம்ம பயிற்சி மையத்தில் வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்றோம். இந்த TEST BATCH வந்து வீட்டில இருந்து ஆன்லைன் மூலியமாவும் நம்ம எழுதிக்கலாம். அதே மாதிரி நம்ம பயிற்சி மையத்துல வந்து நேரடியாகவும் எழுதிக்கலாம். ஸோ மொத்தம் 60 டெஸ்ட் 6000 கேள்வி பதில் அப்படிங்கிற ஒரு ஷெடியூல்டுல வந்து எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கு வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் நம்மளுடைய சிலபஸை வந்து ஃபுல்லா நூக் அண்ட் கார்னர் கவர் பண்ற மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து நாம இப்போ ஓபன் பண்றோம். இந்த எஸ்ஐக்கான நோட்டிபிகேஷன்ஸ் வெகு விரைவில் எதிர்பார்க்கலாம். வேக்கன்ட் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த வருஷம் வந்து டிக்ளேர் ஆக போகுது. ஆல்ரெடி வந்து ஒரு கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி வந்து தமிழக முதல்வர் வந்து டோட்டலா அடுத்த ஒரு 18 மாதங்கள்ல வந்து 70,000 பணியிடங்களுக்கு மேல வந்து நாங்க வந்து காலி பணியிடங்களை வந்து நிரப்ப போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து இந்த மாதிரி TNUSRB uniform service இதுல இருக்கக்கூடிய பணியிடங்கள்ல வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு 15,000 பணியிடங்கள் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் பிரகாரம் இந்த எஸ்ஐக்கு இந்த வருஷம் வந்து நல்ல வேக்கண்ட் இருக்கும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். இந்த சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் இந்த டெஸ்ட் பேட்சை யூஸ் பண்ணக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த பேட்டர்ன்ல படிச்சாவே அடுத்தது போலீஸ் கான்ஸ்டபிள் அந்த தேர்வுக்கு வந்து இரண்டாம் நிலை காவலருக்கான தேர்வு வரும். அந்த தேர்வுக்கும் இந்த டெஸ்ட் ஷெடியூல்ட வச்சு ஈஸியா நீங்க வந்து அந்த எக்ஸாமையும் நீங்க எழுத முடியும். ஸோ இது வந்து ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட், அது ஒரு 10th standard. So இந்த டிகிரி ஸ்டாண்டர்ட்ல உள்ள ஷெடியூல்டு நீங்க பிராக்டிஸ் பண்ணாவே போதும், அந்த லெவல் ஈஸியா கிளியர் பண்ண முடியும். இதுலயும் கிளியர் பண்ண முடியும். நம்ம பயிற்சி மையத்துல டெஸ்ட் பேட்ச் எழுதி நிறைய மாணவர்கள் வந்து இப்போ இந்த டிபார்ட்மெண்ட்ல சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ அடுத்தது இதுக்கான ஒரு டெஸ்ட் ஷெடியூல்டு நம்ம எந்த மாதிரி இதனுடைய ஷெடியூல்டு வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி, அதாவது சிலபஸ்ல இருக்கக்கூடிய டாபிக்கை வந்து ஸ்கூல் புக்ல ஃபுல்லா கவர் பண்ற மாதிரி 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th வரைக்கும் ஃபுல் கவர் அப்ல இருக்கிற மாதிரி வந்து ஒரு ஷெடியூல் டிக்ளேர் பண்ணிருக்கோம். இது நம்மளுடைய சிலபஸ் ஓரியன்ட் மட்டும்தான். Okay right. இப்போ இந்த சிலபஸ் ஓரியன்ட்ல இருக்கக்கூடிய இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்ட் வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ், அப்புறம் சைக்காலஜி. இது வந்து கொஞ்சம் ரொம்ப இம்பார்ட்டன்டா வந்து எஸ்ஐக்கு வந்து பிராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு பகுதி. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஸ்டாண்டர்ட் வைஸா நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லயுமே அதனுடைய டேர்ம் பருவம் வைஸா வந்து நம்ம வந்து இந்த ஷெடியூல்ல வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த PDF வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன், நீங்க பார்க்கலாம். இப்போ பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. அப்ப 6th ஸ்டாண்டர்ட்ல முதல் பருவம், அப்புறம் 6th standard இரண்டாம் பருவம், 6th standard மூன்றாம் பருவம், இப்படி வந்து 3 பருவமா ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து டெஸ்ட் கொடுக்குறோம். எல்லா டெஸ்ட்டுமே ஒரு 150 கேள்விகள் கொண்ட வந்து ஒரு செஷனா தான் இருக்கும். அதாவது ஒரு ஃபுல் மாடல் நீங்க வந்து எஸ்ஐ எக்ஸாம் எழுத போனீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ஃபுல்லாவே எல்லா ஒரு டாபிக்கும் கவர் பண்ற மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதுக்கப்புறம் சைக்காலஜி. சைக்காலஜிக்கு வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்போம் இந்த இதுல, இந்த ஷெடியூல்ல. ஸோ அதுவும் நீங்க வந்து பார்க்க முடியும். அப்புறம் history, geography, economics, civics, current affairs, Tamil எல்லாமே இதுல கவர் பண்ற மாதிரி கொடுத்துருப்போம். அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், கடந்த ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி, அப்புறம் மாடல், 3 மாடல் டெஸ்ட். ஸோ சப்ஜெக்ட்ஸ் வந்து ஃபுல்லாவே இருக்கும். ஓகே, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஹிஸ்டரி, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ், சிவிக்ஸ் அதுவும் ஃபுல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். மேத்தமேட்டிக்ஸ் இருக்கும், அதாவது ஆப்டிடியூட் இருக்கும், சைக்காலஜி இருக்கும், தமிழ் இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். இதுதான் அதனுடைய டோட்டல் வந்து சிலபஸ். இந்த சிலபஸை பேஸ் பண்ணி தான் மொத்தம் நம்ம வந்து ஒரு 6050 கேள்விகள் 60 டெஸ்ட் வரைக்கும் நம்ம இதுல கொடுக்குறோம். சரிங்களா? இதுக்கான ஷெடியூல் டீடைல்ஸ் இதுதான். இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுற மாணவர்கள் வந்து வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்புங்க. SI test batch time table அப்படின்னு சொல்லி நான் அந்த லிங்க் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் அனுப்புறேன், பாருங்க. பார்த்துட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அப்டேட் பண்ணியிருப்போம். விரைவில் எஸ்ஐ எக்ஸாம்ஸ் அறிவிக்க போறாங்க, மாணவர்கள் தயாரா இருங்க. கண்டிப்பா நிறைய ரிசல்ட் நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து இதுக்கு முன்னாடியே வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த ஒரு தேர்வுலையும் நல்ல ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஸோ புதிய batch sub inspector of police start ஆயிருச்சு. Wish all the best. Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.